கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பேச்சில் தவறாதோர் நிறைவு பெற்றவர். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். நாம் எல்லோருமே அடிக்கடி தவறு செய்கிறோம். பேச்சில் தவறாதோர் நிறைவு பெற்றவராவார். அவர்களை தம் முழு உடலையும் கட்டுப்படுத்த வல்லவர்கள். பிரியமானவர்களே, தன்னுடைய பேச்சால் வெற்றி பெற்றவர்களும் உண்டு, தோல்வியுற்றவர்களும் உண்டு. தன்னுடைய சொற்களால் நன்மையை அனுபவித்தவர்களும் உண்டு, தீமையை அனுபவித்தவர்களும் உண்டு. மற்றவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறியவர்களும் உண்டு, அழ வைக்கும் வார்த்தைகளை கூறியவர்களும் உண்டு. நாம் நம்மை பற்றி என்ன பேசுகிறோமோ அது அப்படியே நடந்துவிடுகிறது. காரணம், நாவு உருவாக்கும் சக்தி படைத்தது. நாவால் ஒருவரை உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நாவின் நரம்புதான் மூளையில் உள்ள எல்லா நரம்புகளையும் ஆளுகை செய்கிறது. கப்பல்களை பாருங்கள். அவை எத்தனை பெரியவையாக இருந்தாலும் கடுங்காற்றில் அடித்துச் செல்லப்பட்டாலும் கப்பலோட்டுபவர் சிறியதொரு சுக்கானை கொண்டு தாம் விரும்பும் திசையை நோக்கி அதை செலுத்த முடியும். சிறிய தீப்பொறி பெரிய காட்டையே அழித்துவிடும். அதே போன்று நாவும், அது சாவை விளைவிக்கும் நஞ்சு நிறைந்தது. ஆண்டவரை போற்றுவதும் அந்த நாவே, மனிதரை தூற்றுவதும் அந்த நாவே. நம்முடைய நாவை நாம் சரியாக பயன்படுத்தினால் நல்ல மதிப்பு உண்டாகும். தம் வாயையும் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். அன்பு இறைவா, எங்களுடைய வார்த்தைகளால் அநேகரை காயப்படுத்தி இருக்கின்றோம். எங்களை மன்னியும். இன்று முதல் நல்ல வார்த்தைகளையும் அடுத்தவருக்கு பிரயோஜனமான வார்த்தைகளையும் பேச எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.